அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, அனைவருக்கும் வணக்கம். இன்று மாலை நான்கு மணி அளவில் சைதாப்பேட்டையில் பனகல் மாளிகை அருகே விடுதலை சிறுத்தைகளின் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அண்மையில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஒட்டி தமிழ்நாடு மற்றும் இதர மாநிலங்களில் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான அவதூறு பிரச்சாரங்களும் வன்முறைகளும் நடந்தேறின. நூற்றுக்கணக்கான இடங்களில் கிறிஸ்தவர்கள் தாக்கப்பட்டார்கள். தேவாலயங்கள் குறிவைத்து தாக்கப்பட்டுள்ளன. எனவே அதனை கண்டித்து சிறுபான்மையினரின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வலியுறுத்தி நாம் நடத்துகிற இந்த ஆர்ப்பாட்டத்தில் இயக்கத் தோழர்கள் பெருவாரியாக பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறேன். சென்னை, சென்னை ஒட்டியுள்ள அண்டை மாவட்டங்களிலிருந்து தோழர்கள் பெருவாரியாக பங்கேற்க வேண்டும் என்று அன்போடு அழைக்கிறேன். அண்மையில் வெளியிட்ட புதிய மாவட்ட செயலாளர்கள் பட்டியல், இதர நிர்வாகிகளின் பட்டியல் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிற தகவலை அறிந்து நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு சிலர் தம்முடைய எதிர்பார்ப்பு நிறைவேறாத நிலையில் வருத்தத்தில் இருப்பதையும் அறிவேன். அதற்கு பல்வேறு உள்நோக்கங்களை கற்பிக்கிற வகையிலும் சிலர் வெளிப்படையாக பேசுகின்றனர் என்பதையும் அறிய வந்துள்ளேன். தோழர்கள், இது குறித்து ஒரு சில தோழர்கள் சமூக வலைத்தளங்களில் பதிவு செய்வது பலரிடையே விவாதங்களை உருவாக்கியிருக்கிறது. எனவே அருமை தோழர்கள், சமூக வலைத்தளங்களில் இத்தகைய விவாதங்களை தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.